ஐயோ என் கிணத்த காணோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸோட ப்ரோமோவை காணங்க. எப்படிப்பட்ட மனுஷனை எப்படி ஆக்கி வச்சிருக்கோம்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிற ஒரு ப்ரோமோ. அந்த ப்ரோமோவை திருடிட்டு போயிட்டாங்க மக்களே.
அந்த ப்ரோமோ
ப்ரோமோவை காணோம் போட்டு கொஞ்ச நேரத்துல ப்ரோமோவை காணோம் மக்களே. நீங்க இப்ப வேணா சர்ச் பண்ணி பாருங்க ப்ரோமோ.
இருக்காது.
வாங்க எல்லாரும் நம்ம சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ப்ரோமோவை திருட்டு போயிட்டானுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வருவோம். வாங்க போவோமா போமாலே போமா.
போவோமா
செத்த போயிடுல அழகா நெய் குழந்த மாதிரி இருந்தா அந்த மனுஷன் கருகருன்னு தாடியோட. இப்ப மமிக்கி போன குழந்தை மாதிரி மாத்தி வச்சிருந்தீங்களடா, அதான் தூக்கிட்டாங்க போல இருக்கு.
போல இருக்கு. சோ
விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஓவர் லைட்டிங் எல்லாம் காமிச்சு ரொம்ப ரெட்டிஸா காமிச்சு அவர் விஜய் சேதுபதியே கிடையாது. நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்குறேன், யார் இவரு, இந்த ஒருத்தர் மொட்டை அடிச்சிருந்து பாக்ஸரு சும்மா பேசிட்டு போவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஆளா இருக்காரு.
இருக்காரு.
யார் இவரு, இவர் எங்கேயோ நம்ம பாத்திருக்கோமே, விஜய் சேதுபதியா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? எப்படிப்பட்ட மனுஷனை எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? விருமாண்டி படத்துல வர்ற விஜய் சேதுபதி மாதிரி இருந்தாருடா, இப்ப அன்பே சிவத்துல வர்ற விஜய் சேதுபதி மாதிரி மாத்தி வச்சிருக்கீங்களடா. அவருக்காக தெரியுமாடா அவர் தான் விஜய் சேதுபதினு முடிச்சு விட்டீங்கடா அவரை.
சுட்டிங்கடா அவரை.
போங்கடா டே. நான்லாம் அவரை பாக்குறப்ப தாடி கீடியும் அழகா இருந்தாரு மக்களே. அவரா ஹோஸ்ட் பண்ணாருன்னா சும்மா நெருப்புடா நெருங்குடா பாப்போன்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சா, அந்த மொட்டை போட்டு ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, ஆறு ரெண்டு ரூபாய் ஏழு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுவார் தெரியுமா, அவரை மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க.
அவரா ஒரு லாஸ்ட்
புது ஹோஸ்ட் அவர் இப்ப யோசிப்பாப்ல, நான் ஏன்டா பிக் பாஸுக்குள்ள வந்தேன், பேசாம வராமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு இங்க பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சோ மக்கள் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இந்த காம் பாக்ஸ் வந்து காம் பண்ணுங்க. ப்ரோமோ டெலிட் பண்ணிட்டாங்க, என்னென்ன பண்ண போறாங்களோ.
பண்ணிட்டாங்க.
ஆரம்பமே அலக்களிப்பா இருக்கடா, போக போக கரெக்ட் ஆயிருமா? இல்ல இல்ல எதுவுமே பாத்துட்டு செத்துருவாங்க, என்னன்னா செட் ஆயிருவாங்கன்னு சொன்னேங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க போல இருக்கு.